ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு எழுபத்தி ஒன்பதாவது பட்டமளிப்பு விழாவில் மௌலவி ஃபாசில் மிஸ்பாஹி பட்டம் பெறுகின்ற மாணவர்களின் பெயர்கள் இப்பொழுது படிக்கப்படுகிறது. நம்முடைய ஷேഖனா மரியாதைக்குரிய ஹஜ்ரத் கிப்லா அவர்கள் தன்னுடைய பொன்னான கரத்தால் சனதுகளை வழங்குகிறார்கள். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா அனைவர்களையும் நம் அனைவர்களையும் ஆலிமே ரப்பானிகள் கூட்டத்தில் சேர்ப்பானாக. முதலாவதாக தமிழ்நாடு தமிழ்நாடு செங்கல்பட்டு மாவட்டம் கோவளம் முகமது ஹுசைன் அவர்களின் மகனார் மௌலவி ரியாஸ் அன்சார் அன்சாரி பிலாலி பிகாம் ஃபாசில் மிஸ்பாஹி சனது பெறுகிறார். கேரளா கொல்லம் மாவட்டம் தளவா தாகா முஸ்லியார் அவர்களின் மகனார் மௌலவி புர்ஹானுத்தீன் பி ஏ ஃபாசில் மிஸ்பாஹி சனது பெறுகிறார். கேரளா திருவனந்தபுரம் மாவட்டம் பீமாப்பள்ளி மாஹிர் அவர்களின் மகனார் மௌலவி அப்துல்லா அகமது சீராஜி சயீதி பி ஏ ஃபாசில் மிஸ்பாஹி சனது பெறுகிறார். கர்நாடகா குடகு மாவட்டம் மூர்நாடு பாபா அவர்களின் மகனார் மௌலவி பஷீர் பாசில் மிஸ்பாஹி சனது பெறுகிறார். கேரளா கொல்லம் மாவட்டம் செருங்குளம் நசீர் முஸ்லியார் அவர்களின் மகனார் மௌலவி அல் ஹாஃபிஸ் முகமது ஷாக்கிர் பி ஏ ஜாமிதி பாசில் மிஸ்பாஹி சனது பெறுகிறார். கர்நாடகா சிமோகா மாவட்டம் சகரா அப்துல் கரீம் அவர்களின் மகனார் மௌலவி அல் ஹாஃபிஸ் முகமது நிஹால் பாசில் மிஸ்பாஹி சனது பெறுகிறார். கேரளா திருவனந்தபுரம் மாவட்டம் பீமாப்பள்ளி முகமது ஃபாரூக் அவர்களின் மகனார் மௌலவி முகமது அப்துல் சஹீஹி பி ஏ பாசில் மிஸ்பாஹி சனது பெறுகிறார். கேரளா பாலக்காடு மாவட்டம் பட்டாம்பி முகமது ஹனீஃபா அவர்களின் மகனார் மௌலவி முகமது பஜாஸ் பி ஏ பாசில் மிஸ்பாஹி சனது பெறுகிறார். கேரளா பாலக்காடு மாவட்டம் பட்டாம்பி சௌகத் அலி அவர்களின் மகனார் மௌலவி முகமது இயாஸ் பாசில் மிஸ்பாஹி சனது பெறுகிறார்.
கேரளா பத்தனம்திட்டா மாவட்டம் வடங்குழி அப்துல் சமத் அவர்களின் மகனார் மௌலவி முகமது ஹாதி பாசில் மிஸ்பாஹி சனது பெறுகிறார். கேரளா திருச்சூர் மாவட்டம் கரிப்பங்குளம் ஷாஜு அவர்களின் மகனார் மௌலவி முகமது சாஹிப் பி ஏ பாசில் மிஸ்பாஹி சனது பெறுகிறார். கேரளா ஆலப்புழா மாவட்டம் காயங்குளம் நௌஷாத் அவர்கள் அவர்களின் மகனார் மௌலவி அன்ஜி பாசில் மிஸ்பாஹி சனது பெறுகிறார். கேரளா மலப்புரம் மாவட்டம் தென்னலா முகமது ஜக்கரியா அவர்களின் மகனார் மௌலவி முகமது சினான் பி ஏ பாசில் மிஸ்பாஹி சனது பெறுகிறார். கேரளா கொல்லம் மாவட்டம் பன்மனா அப்துல் கரீம் ஹாஜி அவர்களின் மகனார் மௌலவி ஹாஃபிஸ் ஹசன் பாசில் மிஸ்பாஹி சனது பெறுகிறார். கேரளா கொல்லம் மாவட்டம் மைனகாப்பள்ளி கபீர் குட்டி அவர்களின் மகனார் மௌலவி முகமது சுபைர் பாசில் மிஸ்பாஹி சனது பெறுகிறார். கேரளா எர்ணாகுளம் மாவட்டம் பெருமட்டம் ரஷீத் அவர்களின் மகனார் மௌலவி முகமது தாஹிர் பி ஏ பாசில் மிஸ்பாஹி சனது பெறுகிறார். கேரளா பாலக்காடு மாவட்டம் மன்னார்காடு சம்சுத்தீன் அவர்களின் மகனார் மௌலவி முகமது சப்புவான் பி ஏ பாசில் மிஸ்பாஹி சனது பெறுகிறார். கேரளா மலப்புரம் மாவட்டம் குன்னம்புரம் அப்துல் ரஸ்ஸாக் அவர்களின் மகனார் மௌலவி முகமது ரியாஸ் டி யு எம் எஸ் ரியாசி பாசில் மிஸ்பாஹி சனது பெறுகிறார். கர்நாடகா குடகு மாவட்டம் பாலமாடு ஜெயினுத்தீன் அவர்களின் மகனார் மௌலவி சைஃபுத்தீன் பாசில் மிஸ்பாஹி சனது பெறுகிறார். கேரளா பத்தனம்திட்டா மாவட்டம் கண்ணங்கரா ஷெரீப் அவர்களின் மகனார் மௌலவி முகமது பிலால் பாசில் மிஸ்பாஹி சனது பெறுகிறார். கேரளா மலப்புரம் மாவட்டம் கோட்டக்கல் யூசுப் முஸ்லியார் அவர்களின் மகனார் மௌலவி அகமது ஹுனைஃப் பி ஏ பாசில் மிஸ்பாஹி சனது பெறுகிறார். கேரளா எர்ணாகுளம் மாவட்டம் நெல்லிக்குழி ஷமீர் அவர்களின் மகனார் மௌலவி முகமது அஸ்லம் பாசில் மிஸ்பாஹி சனது பெறுகிறார். கேரளா காசர்கோடு மாவட்டம் சிலம்பாடி முகமது அவர்களின் மகனார் மௌலவி முகமது ரியாஸ் பாசில் மிஸ்பாஹி சனது பெறுகிறார். அடுத்தபடியாக மௌலவி ஆலிம் மிஸ்பாஹி சனது பெறுகின்றவருடைய பட்டியல் வாசிக்கப்படுகிறது. கேரளா மலப்புரம் மாவட்டம் படிக்கல் முகமது பஷீர் அவர்களின் மகனார் மௌலவி முகமது முபாரிஸ் நூரானி ஆலிம் மிஸ்பாஹி சனது பெறுகிறார். தமிழ்நாடு தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் ஜிந்தா ஷேக் முதி.